சத்தியமங்கலத்துலேருந்து நண்பர் ஒருத்தர் வாங்க தாளவாடி வரைக்கும் போயிட்டு வரலாம் காரில் அப்படின்னாரு. நாங்கள் என்ன பண்ணோன்னா, கோபிலேருந்து டூ வீலர் எடுத்துக்கிட்டு சத்தியமங்கலம் போய் அவர் சத்தியமங்கலத்தில் எனக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அப்போ தான் வந்து ஒரு ஃபேமிலி, சப்ஸ்கிரைபர் ஃபேமிலி வந்து என்னை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பேசியிருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து காரில் போனோம். காரில் வந்து சத்தியிலேருந்து போகிறப்ப வந்து நம்ம பண்ணாரி கோயில் தாண்டி தான் போயாகணும். நார்மலாக வந்து மைசூர் போகிறவங்க, அந்த பண்ணாரி தாண்டி போகிறவங்க பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் சாமி கும்பிட்டு போகிறது தான் வழக்கம். அப்படி தான் நாங்களும் வந்து காரில் போகிறப்ப பண்ணாரி கோயில் வந்தோன்னே அங்கே காரை விட்டு இறங்கி சாமியெல்லாம் அப்படியே கும்பிட்டுட்டு திருப்பி அங்கேருந்து அப்படியே நாங்கள் அப்படியே கிளம்புனோம். செக் போஸ்ட்டு, இந்த மலைப்பாதைகளில் வந்து வனவிலங்குகள் நடமாடும் பகுதி. அதனால் வந்து நம்ம பார்த்து கவனமாக தான் போகணும். அப்படி தான் காரில் போகிறப்ப அந்த மலைப்பாதைகள்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஜன்னல் அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம் போல் இருக்கும். அந்த மலைப்பாதைகள்லாம் அவ்வளோ அழகு. ஏதாவது வனவிலங்குகள் வந்து நடமாடுதான்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வக்கோளாறுல பார்த்துட்டே போவோம். அப்படி தான் ரெண்டு சைடு பார்த்துட்டு போகிறப்ப தான் சடனாக என் கண்ணில் பட்டது வந்து ஒரு பெரிய மான். அது வந்து சாம்பார் மான் அப்படிம்பாங்க. அந்த திம்ப மலைப்பாதையில் ஓரத்தில் வந்து அந்த மான் வந்து அப்படி மேய்ஞ்சிட்டு இருந்தது. எங்களுக்கு ஒரு காண கிடைக்காத காட்சி. அப்படியே அந்த சாம்பார் மான் அப்படியே புல் மேய்ஞ்சிட்டு இருக்கிறத அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். அப்படியே பார்க்க பார்க்க அப்படியே ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. அவ்வளோ அழகு அந்த சாம்பார் மான். சரி, அப்படி பார்த்துட்டு அப்புறம் தாளவாடி நோக்கி அங்கேருந்து அப்படியே நாங்கள் கிளம்பி போயிட்டோம்.